Times of India Samayam tamil நேயர்களுக்கு வணக்கம். அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த நிலையில தான் முதலமைச்சர் mk stalin ஒரு வலுவான ஒரு அஸ்திரத்தை எடுக்கிறாரு அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது எப்பெல்லாம் திமுகவுக்கு பின்னடைவு ஏற்படுதோ, இல்லை மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஆதிக்கம் பெருசாக செலுத்துதோ, இல்லை மத்திய அரசு கிட்ட ஒரு இமேஜ் வந்து உயர்ந்துருச்சு அப்படின்னு காட்டும் போது அந்த மாதிரி நேரங்கள்லாம் இந்த அஸ்திரம் வந்து ஒரு பயங்கரமாகவே பயன்படும் ஒரு பிரம்மாஸ்திரம் அப்படின்னு சொல்லப்படலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல இருந்து அந்த அஸ்திரம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு பயங்கரமான ஒரு கருவியாவே பயன்பட்டு வருது. இப்போ திமுகவோட நான்கரை ஆண்டு ஆட்சி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவோ இந்த அஸ்திரத்தை எடுத்து தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு அடித்தளம் நாட்ட போறாங்களோ அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பும் வகையில் தான் அந்த அஸ்திரம் என்பது இருக்க போகுது. நீங்க நினைக்கிற அதே அஸ்திரம் தாங்க இந்தி திணிப்பு. அதாவது இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழ்நாடு எப்பவுமே நின்றுருக்கு. அதாவது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல இருந்தே அந்த மொழிக்கு எதிராக போராட்டம், இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் அப்படிங்கிறது தொடர்ந்துருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி அந்த இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு போராட்டம் தான் திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு ஒரு முக்கிய பங்கு வகிச்சது அப்படின்னு சொல்ல முடியும். எப்பெல்லாம் தமிழ்நாட்டில் இந்தி என்பது திணிக்கப்படுதோ, இல்லை அந்த திணிக்கிற அந்த பேச்சு வருதோ, அப்பெல்லாம் திமுகவும் சரி இல்லை மற்ற திராவிட இயக்கங்களும் சரி ஒன்றிணைஞ்சு நாங்கெல்லாம் தமிழுக்கு வந்து எங்களோட ஆதரவு கொடுப்போம், இந்தி வந்து தமிழ்நாட்டில் எப்போதுமே நாங்கள் ஊடுருவ விட மாட்டோம், மொழி திணிப்புக்கு எதிரான மாநிலம் இது, மொழி திணிப்புக்கு எதிரான மக்கள் கொண்ட மாநிலம் இது அப்படின்னு ரொம்ப வலுவாக ஒன்று சேர்ந்து அப்பெல்லாம் திமுக என்பது ஒரு அடி முன்னாடி நிற்கிற வகையில தான் அந்த இந்தி திணிப்புக்கு எதிரான அந்த போராட்டம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் இருந்துட்டு. இந்த நிலையில தான் திமுக அரசுக்கு ஒரு நான்கரை ஆண்டு காலம் முடிஞ்சிருக்கு. திமுக அரசு மேல பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு, பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு, ஏகப்பட்ட செய்யாத விஷயங்கள் இருக்கு. அதாவது இந்த நீட் விவகாரத்துல இருந்து, இந்த கல்வி கடன் தள்ளுபடி இருந்து, அரசு ஊழியர்களுக்கு இந்த சம்பளம் கொடுக்காது, இந்த பிஎஃப் கொடுக்காது, மருத்துவ ஊழியர்களுக்கு அவங்களோட சம்பளம் கொடுக்காது அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இந்த சொத்து வரி உயர்வு, இல்லை மின்கட்டண உயர்வுன்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் திமுக அரசுக்கு மேல தற்போது வைக்கப்பட்டு வருது. இந்த நிலையில தான் தமிழ்நாட்டில் ஹிந்தி திணிப்புக்கு எதிரான மசோதா, குறிப்பாக சொல்ல போனோம்னா அனைத்து வகையிலும் இந்தி மொழிக்கு எதிரான மசோதா வந்து தமிழ்நாடு அரசு சார்பாக முதலமைச்சர் mk stalin இன்று சட்டப்பேரவையில் தாக்கல் செய்ய உள்ளார் அப்படின்னு தகவல் கிடைக்குது. குறிப்பாக சொல்ல போனோம்னா மத்திய அரசு தமிழ்நாட்டில் ஹிந்தி எப்பவுமே திணிக்கிறதுக்கான ஒரு முயற்சியிலே ஈடுபட்டு இருக்கு அப்படின்னு தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் எல்லாருமே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஆண்டுதோறும் இந்தி திவாஸ் அப்படின்னு ஒரு நாள் வந்துடும். அதுக்கு ஆதரவாக ஏதோ ஒரு மத்திய அமைச்சர் வந்து ஹிந்திக்கு ஆதரவான ஒரு கருத்தை சொல்லிடுவாங்க. எல்லா மாநில மக்களும் ஹிந்தியை படிக்கணும் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லிட்டாவே உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள் எல்லாருமே அங்க பாருங்க மத்திய அரசு வந்து இந்தியை திணிக்கிறதுக்கான ஒரு முயற்சியை செய்யுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்க தொடங்கிடுவாங்க. அதே வகையில தான் மத்திய அமைச்சர்களும் ஈடுபட்டு வராங்க அப்படின்னு ஒரு சிலர் குற்றச்சாட்டுகள் வைச்சாலுமே தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட எல்லார் மனதிலையுமே ஒரு ஆழமான ஒரு பார்வை இருக்கு. அது என்ன அப்படின்னா மத்திய அரசு நம்ம கிட்ட ஹிந்தியை திணிக்கிறதுக்கு தான் முயற்சி செய்யறாங்க அப்படின்னு எல்லார்கிட்டயுமே ஒரு தமிழ் மீதான ஒரு பற்றும், இல்ல மற்ற மொழிகளை நாங்க ஏன் வலுக்கட்டாயமா கத்துக்கணும், அதை ஏன் எங்களுக்கு திணிக்கிறீங்க அப்படின்னு ஒரு நியாயமான ஒரு கோவம்னு கூட சொல்லலாம். அந்த கோபம் எல்லா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருக்கு அப்படிங்கறத இன்னும் கூட தமிழ்நாட்டுல நிரூபணம் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். இந்த உணர்ச்சிகளை பயன்படுத்திக்கிட்டோ இல்லை இந்த உணர்ச்சியை இன்னும் தக்க வச்சுக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட இந்த தமிழ் மீதான இந்த உணர்வு, அந்த தாய்மொழி பற்றுங்கிறது இன்னும் ஆழமா வேரூன்றி இருக்கிற இந்த நிலையில இந்த இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு மசோதா தான் இன்று தமிழ்நாட்டு சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட இருக்கு. இந்த மசோதா என்பது ஏற்கனவே திமுக ஆட்சியில பா பல பேர் அதிருப்தியில் இருக்காங்க. இந்த நிலையில இந்த மசோதாவை கொண்டு வந்து மீண்டும் திமுக தன்னுடைய மைலேஜை வந்து கூட்டிக்க தான் ட்ரை பண்ணுது அப்படின்னு பல பேர் குற்றச்சாட்டுகளை வைத்தாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த விவகாரம் குறித்து நேற்றிலிருந்தே ஆலோசனை செய்ய தொடங்கிட்டாரு அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க. அதாவது திமுகவோட மூத்த வழக்கறிஞரான திரு என் ஆர் இளங்கோவுடன் நேற்று மாலையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனையில் ஈடுபட தொடங்கிட்டாரு. தொடர்ந்து இந்த இந்தி திணிப்பு எப்படியும் தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு திராவிட கட்சிகள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கு. அதன் ஒரு நீட்சியாக தான் இந்த மசோதாவையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த மசோதா என்பது இந்தி திணிப்புக்கு தொடர்ந்து தன்னோட எதிர்ப்பை தெரிவிக்கும் ஒரு மசோதாவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களிடையே எப்பவுமே இந்தி திணிப்பை வந்து கொண்டு வர முடியாது அப்படின்னு மீண்டும் நிறுவற ஒரு வகையில தான் இந்த மசோதா என்பது அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலர் வந்து திமுக வந்து எலெக்ஷன் நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்டண்ட் ஆக்டிவிட்டிஸ்லாம் செய்கிறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டினா கூட திமுக அரசு சார்பாக ஹிந்தி வந்து எப்பவுமே திணிக்கிறதுக்கு தான் மத்திய அரசு ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இந்த வகையில தான் இந்த நிலையில தான் இந்த மசோதா என்பது நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டு வராங்க. இந்த விவகாரம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.